மத்திய அரசின் பட்ஜெட் கார்ப்பரேட்டுகளுக்கான பட்ஜெட்டாக இல்லாமல் சிறு குறு தொழில் நிறுவனங்களை பாதிப்புகளில் இருந்து மீட்டெடுக்கக்கூடிய பட்ஜெட்டாக இருக்குமா என திருப்பூர் பின்னலாடை நிறுவனத்தினர் எதிர்பார்த்து காத்திருக்கின்றனர். நூல் விலை உயர்வு, வங்கதேச ஆடை உற்பத்தி நிறுவனங்களின் போட்டியால் டாலர் சிட்டிகளை இழந்து காணப்படும் விவகாரம் பற்றி சற்று விரிவாக காணலாம்.
மத்திய அரசின் இடைக்கால பட்ஜெட்டை வரும் பிப்ரவரி 1 தேதி நாடாளுமன்றத்தில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தாக்கல் செய்யவுள்ளார். நடப்பு ஆண்டில் மக்களவைத் தேர்தல் நடைபெறவுள்ளதால் இடைக்கால பட்ஜெட்டில் கவர்ச்சிகரமான அறிவிப்புகள் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. பட்ஜெட் மீது ரயில்வே, பெட்ரோலியத்துறை உள்ளிட்ட பல்வேறு துறைகளை சார்ந்தோர் மிகுந்த எதிர்பார்ப்புடன் உள்ளனர். அந்த வகையில் ஜவுளித்துறையில் சீர்திருத்தம் மேற்கொள்ளப்படுமா என திருப்பூர் பின்னலாடை நிறுவனத்தினர் எதிர்பார்த்து காத்திருக்கின்றனர். திருப்பூரில் 6000த்திற்கும் மேற்பட்ட ஏற்றுமதி ஆடை தயாரிப்பு நிறுவனங்கள், உள்நாட்டு ஆடை தயாரிப்பு நிறுவனங்கள் செயல்பட்டு வருகின்றன. இதில் 8 லட்சத்திற்கும் அதிகமான தொழிலாளர்கள் பணிபுரிந்து வருகின்றனர். ஆண்டுக்கு 50,000 கோடி ரூபாய் அளவிற்கு வர்த்தகம் நடைபெற்று வந்த நிலையில் கடந்த சில ஆண்டுகளாகவே சிறு குறு நிறுவனங்கள் நஷ்டத்தில் இயங்கி வருகின்றன. நூல் விலை உயர்வு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தி வரும் நிலையில் ஏற்றுமதியில் வங்கதேசமும் மிகப்பெரிய நெருக்கடியை ஏற்படுத்தி வருகிறது. இந்தியாவிலும் ஆயத்த ஆடைகளுக்கான இறக்குமதி வரி ரத்து செய்யப்பட்டதால் வங்கதேச ஆடைகள் இறக்குமதி செய்யப்பட்டு டாலர் சிட்டியின் வருவாயை வெகுவாக பாதித்து வருகிறது. இந்த நிலையை மாற்ற இடைக்கால பட்ஜெட்டில் ஆடைகள் இறக்குமதிக்கு வரி விதிக்கப்படும் என திருப்பூர் பனியன் தொழில் நிறுவனங்கள் எதிர்பார்த்து காத்திருக்கின்றன. லட்சக்கணக்கான தொழிலாளர்கள் பல்வேறு மாநிலங்களிலிருந்தும் மாவட்டங்களிலிருந்தும் வேலைவாய்ப்பு பெற்று வரும் நிலையில் அவர்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் வகையில் இடைக்கால பட்ஜெட் இருக்குமா என்ற எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. நாட்டுக்கு 50,000 கோடி ரூபாய் வருவாயை ஈட்டித் தரும் தொழிலாளர்களுக்கு நீண்ட காலமாகவே குடியிருப்பு வசதிகள் செய்து தரப்படாமல் இருந்து வருகிறது. இடைக்கால பட்ஜெட்டில் தொழிலாளர்களுக்கு குடியிருப்புகள் கட்டித் தருவதற்கு தனியாக நிதி ஒதுக்கீடு செய்யப்படுமா என்ற எதிர்பார்ப்பும் தொழிற்சங்கங்களிடையே அதிகரித்துள்ளது.
லட்சக்கணக்கான தொழிலாளிகள் பெரும்பகுதி பல மாவட்டங்கள்லேருந்து பல மாநிலங்கள்லேருந்து வந்திருக்கக்கூடிய தொழிலாளிகள். அவங்க இந்த குடியிருப்பு நீண்ட காலமாக ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குது. வீட்டு வாடகை, சொந்த வீடுங்கிறது சாத்தியம் இல்லை. ஒரு 30 கிலோமீட்டருக்குள்ளே வாழ முடியாதுங்கிற, சொந்த வீடு வாங்க முடியாதுங்கிற அளவுக்கு நிலைமை இருக்கிற போது ஒரு கிட்டத்தட்ட ஒரு 50,000 கோடிக்கு எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய, எக்ஸ்போர்ட் டொமஸ்டிக் எல்லாம் சேர்ந்து ஒரு 50,000 கோடிக்கு மேலே வர்த்தகம் நடக்கக்கூடிய இந்த தொழிலுக்கு மிக முக்கியமான ஆதாரமாக இருக்கக்கூடிய தொழிலாளர்களை பாதுகாக்க வேண்டிய அவசியம் இருக்குது. இப்போ அவங்களுக்கு தனியாக பிரத்யேகமான நிதி ஒதுக்கீடு செஞ்சு அவங்களுக்கு குடியிருப்புகளை ஏற்படுத்துவதற்கான ஏற்பாட்டை செய்யணுங்கிறது தான் மிக முக்கியமான கோரிக்கை.
பின்னலாடை தொழிலின் முதுகெலும்பாக இருக்கும் சிறு குறு தொழில் நிறுவனங்கள் கடந்த 10 ஆண்டுகளாக எந்தவிதமான சலுகைகளும் சிறப்பு அறிவிப்புகளும் பட்ஜெட்டில் இடம்பெறாததால் மிகுந்த ஏமாற்றத்துக்கு ஆளாகியுள்ளன.
திருப்பூருடைய முதுகெலும்புனே வந்து பார்த்தீங்கன்னா சிறு குறு நடுத்தர தொழில் தான். ஆனால் இந்த பட்ஜெட் வந்து பார்த்தீங்கன்னா 12 மாதத்துக்கு ஒரு ட்ரிப்பு பட்ஜெட் வருது. தொடர்ந்து ஒரு 10 ஆண்டுகளாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிறு குறு நடுத்தர தொழிலுக்கு வந்து எந்த ஒரு பட்ஜெட்டில் ஒரு ஸ்பெஷலான ஒரு அறிவிப்பு இல்லை, ஒரு ஏமாற்றம் தான் வந்துருக்கு. இந்த பட்ஜெட்டும் அப்படித்தான் இருக்குங்க. ஏன்னா வந்து இந்த பட்ஜெட் அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு இந்தியாவிலே பார்த்தீங்கன்னா எம்எஸ்எம்இ செக்டார் பெரிய அளவு பாதிச்சிருக்கு. குறிப்பாக திருப்பூர் வந்து 70% வந்து சிறு குறு நடுத்தர தொழில் வந்து மூடப்பட்டுள்ளதுங்க. இப்போ செயல்பட்டு இருக்கிறது வெறும் 30% மட்டும்தான் செயல்பட்டு இருக்கு. இது வந்து மாநில அரசும் கண்டுக்கிறதில்ல, மத்திய அரசும் கண்டுக்கிறது இல்லை.
மின்கட்டண உயர்வு, நூல் உயர்வு, தொழில் மந்தநிலை காரணமாக திருப்பூரில் 70% சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனங்கள் மூடப்பட்டு 30% நிறுவனங்கள் மட்டுமே செயல்பட்டு வருகின்றன. எனவே நலிந்த சிறு குறு தொழில் நிறுவனங்களை மீட்டெடுக்கும் வகையில் மத்திய அரசின் இடைக்கால பட்ஜெட் அமைய வேண்டும் என பின்னலாடை நிறுவனத்தினர் மிகுந்த எதிர்பார்ப்போடு காத்திருக்கின்றனர். இல்லையெனில் அடுத்த சில ஆண்டுகள் ஒட்டுமொத்த சிறு குறு நிறுவனங்களும் காணாமல் போய் லட்சக்கணக்கான தொழிலாளர்கள் வாழ்வாதாரத்தை இழக்கும் நிலை ஏற்படும் என பின்னலாடை நிறுவனங்கள் கவலை தெரிவிக்கின்றன. Jaya Plus செய்திகளுக்காக திருப்பூர் செய்தியாளர் விஜயன்.